ரசுல்லா நமக்கு எத்தனையோ நற்குணங்களை காட்டி தந்திருக்காங்க. அதில் ஒரு விஷயந்தான் வாக்கு கொடுத்தா அதை நிறைவேற்றுறது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஹதீஸ் ரசுல்லா கொடுத்த வாக்கு இல்லை, ரசுல்லாவுடைய தோழர் கொடுத்த வாக்கு. அவர் என்ன வாக்கு கொடுத்தாரு? அந்த சஹாபி யாரு? அதை ரசுல்லா எந்த இக்கட்டான சூழ்நிலையில நிறைவேற்றினாங்க? பார்ப்போமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரசுல்லா மக்காவில் அல்லாஹுடைய மார்க்கத்தை எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. அப்போ அந்த மக்கள் கேட்கவே இல்லை. கடைசியாக ரசுல்லாவை கொல்லணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்ததுக்கப்புறம் ரசுல்லாவும் சஹாபாக்களில் சிலரும் என்ன செஞ்சாங்க, மதினாவை நோக்கி பயணம் போயிட்டாங்க. அப்போது மதினாவில் இருக்கும்போது சில காலங்களில் பத்ருடைய போர் வரப்போகுது, பத்ரு போர் நடக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயம் மக்கத்து காஃபிர்களுக்கும் தெரிய ஆரம்பிக்குது. இந்த சூழ்நிலையில தான் ஹுதைஃபா ரலியல்லாஹு அவங்களும் அவங்களுடைய வாப்பாவும் மதினாவை நோக்கி பயணம் செல்கிறாங்க. மதினாவுக்கு போகிறதுக்கான காரணமே ரசுல்லாவுடைய மார்க்கத்தை பின்பற்றி ரசுல்லாவோட இருக்கிறதுக்காக தான் போகிறாங்க. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது மக்கத்து காஃபிர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, இடையிலே அவங்க ரெண்டு பேரையும் பார்க்குறாங்க. யாரை? ஹுதைஃபா ரலியல்லாஹு அவங்களையும் அவங்களுடைய வாப்பாவையும் பார்த்து அவங்கள ஸ்டாப் பண்ணுறாங்க. ஸ்டாப் பண்ணி, நீங்கள் மதினாவுக்கு போகிறீங்க, மதினாவுக்கு போய் நீங்கள் முஹம்மதோட போருக்கு வர்றதுக்காக தானே நீங்கள் போகிறீங்க, முஹம்மது போர் செய்ய போகிறாருன்றது எங்களுக்கு தெரியும், அந்த போரில் நீங்கள் கலந்துக்கிட்டு எங்களை நீங்கள் அழிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தானே நீங்கள் போகிறீங்கன்னு சொல்லிட்டு அந்த சஹாபாக்கள் கிட்ட இந்த மக்கள் கேட்குறாங்க. அப்போ கேட்கும்போது இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம போகிறது என்னமோ ரசுல்லாவை தேடி தான். இப்போ நான் போனேன், அங்கே தான் போகிறேன் அப்படின்ட்டு சொன்னால் நம்மளை அலோவ் பண்ண மாட்டாங்க, போக விட மாட்டாங்க, நமக்கு பிரச்சனை கொடுப்பாங்க. ஸோ இதுலேருந்து நம்ம தப்பிக்கணுமே அப்படின்றதுக்காக இந்த சஹாபி என்ன செய்கிறாருன்னா, இல்லை மா நுரீது இலல் மதினா, நான் மதினாவை நோக்கி போகிறேன், நான் முஹம்மது தேடியெல்லாம் போகல, நான் மதினாவுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சஹாபி சொல்கிறாரு. திரும்பவும் கேட்குறாங்க, நீங்கள் அப்படி தானே போகிறீங்க, நீங்கள் போரில் கலந்துக்கிறதுக்காக தானே போகிறீங்க, நீங்கள் அதுக்கு தான் போகிறீங்க தானே அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கேட்குறாங்க. அப்பையும் அந்த சஹாபி சொல்கிறாரு, மா நுரீது இலல் மதீனா, நான் மதீனாக்கு போகிறேன்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில அக்ரிமெண்ட் வருது. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படின்னா சரி, அப்படின்னா நீங்கள் அல்லாஹுவை சாட்சியாக வச்சு ஒரு ஒப்பந்தம் கொடுங்க, நீங்கள் மதீனாக்கு போகிறீங்க, மதீனாவில் போயிட்டு பத்ருடைய போர்க்களத்தில் கலந்துட்டு நீங்கள் எங்கள் முஸ்லீம்களுக்கு சப்போர்ட்டாக இருந்துட்டு நாங்கள் போருக்கு வரமாட்டோம் அப்படின்னு நீங்கள் எங்களுக்கு வாக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி அல்லாஹ் மீது சத்தியம் செய்யுங்கன்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. சரி, நம்மளை விடமாட்டாங்களே அப்படின்றதுக்காக இந்த சஹாபியும் என்ன செஞ்சிடறாங்க, நாங்கள் வாக்கு கொடுக்குறேன், நான் ஒப்பந்தம் செய்கிறேன், நான் வந்து போய் முஸ்லீம்களோட போரில் கலந்துக்க மாட்டேன் அப்படின்ன மாதிரி அவரும் கொடுத்துட்றார். கொடுத்துட்டு மதினாவை நோக்கி போயிட்டாங்க. பத்ருடைய போர்க்களமும் வரப்போகுது. ரசூலுல்லாஹ் கிட்ட போய் அந்த சஹாபி கேட்குறாரு, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி உங்களை தேடி நான் வந்தேன். அப்போ வரும்போது இடையில மக்கத்து காஃபிர்கள் என்னை பார்த்தாங்க. நான் இந்த மாதிரி வாக்கு கொடுத்தேன், நான் இந்த மாதிரி சாட்சியம் கொடுத்தேன், ஒப்பந்தம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சஹாபி சொல்றார். சொல்லிட்டு நாங்கள் இப்போ என்ன பண்றது யா ரசூலுல்லாஹ், நாங்கள் போர்ல கலந்துக்கலாமா அப்படின்ற மாதிரியே கேட்குறாரு. பத்ரு போர்க்களத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். பத்ருடைய போர் எப்பேற்பட்ட சூழ்நிலையில நடந்த போர்னா ரொம்ப நெருக்கடியான ஒரு போர். எதிரிகள் 3 மடங்கு நம்மளை விட அதிகமாக இருக்காங்க. முஸ்லீம்களை விட எதிரிகளுடைய படகு 3 மடங்கு அதிகமாக இருக்குது. அவங்க கிட்ட வாகனம் கிடையாது, பொருளுதவி கிடையாது, உணவு பற்றாக்குறை இருந்துச்சு, ஆட்கள் தேவைப்பட்டாங்க. இருக்கிற ஆள்கள் கூட, முஸ்லீம்கள் கூட எப்படியான பர்சனாக இருக்காங்கன்னா கொஞ்சம் வயதான பர்சனாக இருக்காங்க. இப்போ போரில் கலந்துக்கிற மாதிரியான ஒரு ஏஜில் உள்ளவங்களா இல்லை, எல்லாமே ஒரு ஏஜ்டு பர்சனாகவே இருக்காங்க. அது இல்லாமல் ரசுல்லா என்ன செய்கிறாங்க, பத்ருடைய போர்க்களத்துக்கு முந்தைய நாள் அல்லாஹ்விடத்துல தேமி தேமி அழுது துவா செய்கிறாங்க. எப்படி? அல்லாஹும்ம இன் துஹ்லிகல் ஹாதிஹில் அஸபா மல்லா தஅபுது ஃபில் அர்லி அபதா. யா அல்லாஹ், இந்த போரில் நீ எங்களுக்கு வெற்றியை கொடுக்கலன்னு சொன்னால் இந்த பூமியில் நீ வணங்கப்பட மாட்ட, வேற யாருமே இல்லை. நான் சொல்லி மார்க்கத்தை இத்தனை வருஷம் சொல்லி சிறு சிறு சேகரித்து வச்சிருந்த எல்லாரையுமே நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். இவங்க எல்லாரும் இறந்து போயிட்டாங்க, நமக்கு வெற்றி இல்லாமல் போச்சுன்னா நீ வணங்கப்பட்டுற மாட்ட, எனக்கு உதவி செய்யுன்னு சொல்லிட்டு ரசுல்லா ரொம்ப அழுகுறாங்க பத்ருடைய போர்க்களத்துக்கு முந்தைய நாள். பிற்காலத்துல கூட அல்லாஹ் தாலா பத்ருடைய போர்க்களத்துல பத்தி சொல்லும்போது நான் வானவர்களை இறக்கினேன், வானவர்கள் மூலியமா உங்களுக்கு உதவி செஞ்சேன் அப்படின்ன மாதிரி கூட அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான் குர்ஆன்ல. அப்போது அவ்வளோ இக்கட்டான சூழ்நிலையில் இவங்க 2 பேரும் போய் யா ரசூலுல்லாஹ் நாங்கள் இப்போ என்ன பண்ணுறது, பத்ருல நாங்கள் கலந்துக்கலாமான்னு கேட்கும்போது ரசுல்லா எப்படி பதிலளிக்கலை, இது காஃபிர்கிட்ட கொடுத்த வாக்கு தானே, இதை ஏன் நீங்கள் பெருசாக எடுக்கிறீங்க, இப்போ வாழ்வா சாவான்ற மாதிரி இருக்கிறோம், நம்மளுடைய நிலையை யோசிச்சு பாருங்க, முஸ்லீம்கள் எவ்வளோ கம்மியாக இருக்காங்க, இதில் நீங்கள் வராமல் போயிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு வரவேணான்னு சொல்லிட்டேன்னா அப்போ நீங்கள் நம்முடைய ஆட்கள் குறையும் தானே. எந்த தலைவராக இருந்தாலும் இப்படி தான் சொல்லியிருந்திருப்பாங்க. ஆனால் அது மாதிரி எதுவுமே ரசுல்லா சொல்லலை. அவங்க 2 பேரையுமே பார்த்து ரசுல்லா சொல்கிறாங்க, இன் சரிஃபா, நீங்கள் 2 பேரும் திரும்பிடுங்க, நஃபிலஹும் பி அஹ்தீஹிம், அவங்க கிட்ட கொடுத்த வாக்கை நாம நிறைவேற்றுவோம்னு சொல்றாங்க. அந்த ஒரு சஹாபி கொடுத்த வாக்கு, நீ கொடுத்த வாக்கு தானே, நீ என்ன வேண்டாலும் பண்ணிக்கோன்னு கூட ரசுல்லா சொல்லலை. அவங்களுக்கு கொடுத்த வாக்கை நாம நிறைவேற்றுவோம்னு சொல்லிட்டு அந்த சஹாபி கொடுத்த வாக்கா இருந்தாலும் தன்னுடைய தோழர் கொடுத்த வாக்கா இருந்தாலும் அதுல ரசுல்லா பொறுப்பேத்துக்கிறாங்க. அடுத்து ரசுல்லா சொல்றாங்க, நஸ்தஈதுல்லாஹ அலைஹிம், அவங்களுக்கு எதிராக அல்லாஹ்விடத்துல உதவி தேடுவோம். வாய்வழி பாடம் யாரு வேண்டாலும் சொல்லலாம், வாக்கு கொடுத்தா நிறைவேத்துங்க, வாக்கு நிறைவேத்துங்கன்னு யாரு வேணாலும் சொல்லலாம், அப்படிதானே? ஆனா அது எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அதை நிறைவேற்றணும். அதுதான் நம்மளுடைய ரசுல்லா நமக்கு கத்து தந்த ஒரு மிகப்பெரிய பாடம்.
இந்த பாடத்தை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்துவோம். வாக்கு கொடுத்தோம் அப்படின்னா அந்த வாக்கை நம்ம நிறைவேற்றணுன்ற எண்ணத்தோடையே கொடுப்போம். அதை நிறைவேற்றி அல்லாஹ்விடத்தில் வெற்றியை மட்டுமே உதவி தேடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.